அனைவருக்கும் வணக்கம். நம்ம லிச்சி கன்று வீடியோ போட்டிருந்தா அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, லிச்சி கண்ணெல்லாம் வராது, இதெல்லாம் பொய் சொல்கிறீங்க, ஏமாத்துறீங்க, விவசாயிகளை தவறாக வழிகாட்டுறீங்க, அதாவது விவசாயிகளுக்கு தவறாக வழிகாட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் பார்த்து போட்டு நம்ம பொள்ளாச்சி சுரேஷ் வந்து அவங்க தோட்டத்தில் இருந்த லிச்சி மரத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாருங்க. இந்த வீடியோவுக்கு பின்னாடி அதை போடுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம லிச்சி செடிங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே போயிடுச்சு மரம். நான் அது வெளியூர் போயில் ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு செடி சாம்பிளுக்கு நட்டுருக்கிறேன். நல்லா தென்னை மரத்துக்கு அடியில், பெரிய தென்னை மரத்துக்கு அடியில் நட்டு வச்சுருக்கிறேன். இது எப்படி காய்க்குது என்னென்னு தெரியலைங்க, வரும் நாட்களில் தான் தெரியும். ஆனால் நல்லா வருதுங்க, செடி நல்லா வருதுங்க. இங்க பாருங்க, நல்லா புது தளிர்லாம் விடுது மழை பெஞ்சோடனே. மேபி டைம் எடுக்கும்னு நினைக்கிறேங்க காய்ப்பு வர்றதுக்கு. பார்க்கலாங்க, காய்ப்பு வந்தால் பதிவு போட்டு விட்றேங்க அண்ணனுக்கு.
எதுவுமே வந்து இது வரைக்கும் நான் ட்ரையல் பேசிக்கில் தான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நிறையா பேர் கேட்பாங்க, நீங்கள் கொடுக்குற செடியெல்லாம் எப்போ காய்க்கி சொல்லுங்கள் அப்படின்னு. இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு காய்க்குங்க, நான் உருவாக்கிட்டு இருக்கிறத அடுத்த தலைமுறைக்கு தான் அப்படின்னு சொல்லுவேன். இது எல்லாமே வந்து நான் ஒட்டுக்கா 100 செடி 200 செடி நடுங்கன்னு இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கொடுக்கவே மாட்டேங்க. இந்த ட்ரையலெல்லாம் பார்க்குறது 2 செடி நடுங்க, 4 செடி நடுங்க, பார்த்துக்கலாம், அதெல்லாம் வந்து நல்லா வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து அதையவே வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே கிளைமேட் கிடையாதுங்க. அந்த மலை மேலே இருக்கிற அது ஒரு மாதிரி கிளைமேட்டு, அப்புறம் அந்த மலைக்கு கீழே வருதில்லைங்க, நம்ம மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி அப்படியே அந்த ரோடு பொள்ளாச்சி வரைக்கும் இல்லைங்க, நேராக கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து அந்த பாலக்காட்டு கணவாய் கேப் விட்ருங்க. கேப் விட்டுட்டு அப்படியே அந்த பொள்ளாச்சி உடுமலை வரைக்கும் அந்த மலையடி வாரத்தில் எல்லாமே வரும். ஏன்னா அந்த கிளைமேட்டே வேறு மாதிரி. அதிலிருந்து இன்னொரு இது போட்டுக்குவேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கையா, அந்த பக்கம் பெருமாநல்லூர், இப்படி ஒரு கோட்டை போட்டு இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடிய மரங்கள் ஒரு சில வகையெல்லாம் வரும். அதுக்கு வேண்டி இது லிச்சி கொண்டு போய் தூத்துக்குடியில் வைங்க, ராமநாதபுரத்தில் வைங்கன்னெல்லாம் எப்போ சொல்லவே மாட்டேன். அங்கெல்லாம் வராதுன்னு தெரியுமில்லைங்க, அங்கே வேறு வரும். மொத்தத்தில் வந்து இங்கே நம்ம மரங்களை அதிகப்படுத்தணும். அப்போது ஒவ்வொரு ஏரியாவுக்கு என்னென்ன மரங்கள் நல்லா வருமோ அந்த மாதிரி இதை கொண்டு போய் நட சொல்லி நான் கொடுப்பணுங்க. இப்போ வந்து லிச்சி நல்லா அங்கே வந்திருக்குது. அந்த லாங் ஷாட்னு ஒன்று சொன்னீங்கள்ல, அது வந்து சீக்கிரமாகவே வந்து காய்க்குதுன்னு சொல்கிறாங்க. அதையும் வாங்கி நட்டு விடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு மரத்தை நட்டு பாருங்கள். அப்போ அதுக்கெல்லாம் வந்து அதிக விலைக்கு விற்கக்கூடிய பழமில்ல, அதுக்கெல்லாம் பார்த்ததுன்னா வேறு பக்கம் இருந்தெல்லாம் வந்து இம்போர்ட்டெல்லாம் பண்ணி வருதில்லைங்க. இப்போ லூலு மால் போய் பார்த்தா அங்கே என்னென்னமோ பழமெல்லாம் வச்சுருக்குறாங்க. அந்த பழமெல்லாம் நம்ம நாட்டிலேயே விளைஞ்சதுன்னா நம்மளே விற்கலாமில்ல. அதாவது இதில் தமிழ்நாட்டு பழம், கேரளா பழம், கர்நாடகா பழம், இது இந்தியா பழம், இது பாகிஸ்தான் பழம்னெல்லாம் பிரிக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், பூமி 5 நிலப்பரப்பு தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படித்தான் வந்து பூமியை பகுத்து கொடுத்துட்டு போயிருக்கிற நம்ம முத்தமிழனுங்க. தமிழை வந்து அப்படி பிரித்து கொடுத்துட்டு போயிருக்கிறேன். அது ஒரு இடத்துல இருக்கிறது கொண்டு வந்து இங்கே போட்டு வந்துருச்சுன்னா ஓகே தான். பூமி ஒரே பூமி தானே, நாடாக பிரித்து தானே, இயற்கையாக பிரித்து கொடுத்துருக்குது. இது இந்தியா, இது பாகிஸ்தானு, இது ஜப்பானு அப்படின்னு ஒரே பூமி, அவ்வளோதான். நம்ம தான் வந்து எல்லாம் இப்படி நாடுகளாகவும் கண்டங்களாகவும் மாவட்டங்களாகவும் மாநிலங்களாகவும் பிரித்து வச்சுட்டு இது இந்த நாடு அது அந்த நாடுன்னு இருக்கிற இயற்கைக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஒரு விதை கொண்டு வந்து இங்கே போட்டு முளைச்சி வந்து காய்ச்சிட்டுதுன்னா சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதில் சிலதையெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது. ஏமாந்தா சீமக்கருவாழை மாதிரி சிக்கலான விஷயமெல்லாம் இருக்குதுங்க. அது எங்கேயோ பாலைவனத்திலிருந்து தாவரத்தை கொண்டு வந்து விறகுக்கு வேண்டி இங்கே வச்சு தானாக விதைப்பரவல் ஆகிக்குது பார்த்தீங்களா. அப்படி தானாக விதைப்பரவல் ஆகிறது வந்து என்றைக்குமே சிக்கல் உருவாக்குங்க. ஏதாவது ஒரு பறவை சாப்பிட்டு போய் போட்டு அந்த எச்சத்திலிருந்து முளைக்கிறத வந்து கரெக்டான ரேஷியோவில் வந்துகிட்டே இருக்குது. அதை கவனத்தில் எடுத்துக்கோணும். எல்லாத்துக்கும் பொதுவுது இது அப்படின்னு எடுத்துக்க முடியாதுங்க. அப்படி வந்து ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு நுணுக்கமான விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் நல்லா நம்ம தான் யோசனை பண்ணி பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நகர்த்தோன்னு. லிச்சி மரம் அங்கேயும் வருது. இந்த லிச்சி கண்ணையும் கூட காட்டிடுறேன். இதுவும் அதுவும் ஒரே செடி தான், நல்லா பார்த்துக்குங்க. சுரேஷ் தோட்டத்தில் பொள்ளாச்சியில் வந்திருக்குதுங்க. அதனால் பொள்ளாச்சி உடுமலைக்காரங்கெல்லாம் லிச்சி 4, அந்த லாங் ஷாட் 4 அப்படி வாங்கி வச்சு பாருங்கள். 2 வருஷத்தில் உங்களுக்கே ரிசல்ட் தெரிஞ்சிரு. நீங்களே நகர்த்திட்டு போக வேண்டியதானுங்க. அப்புறம் நல்லா வந்து காய் பிடிச்சிட்டுதுன்னா அதில் எல்லாம் தோப்புக்குள்ளே ஒரு 100 100 மரம் மட்டும் நட்டு விட்டா தப்பு இல்லையல்லைங்க. அதெல்லாம் கிலோ வந்து 300 400 அப்படி விலைக்கு விற்கிது போல். நம்ம 50 ரூபாய்க்கு கொடுப்போம், இப்போ வாங்கிக்குவாங்கல்லங்க. அதனால் வந்து இந்த நாட்டு மரம் அந்த நாட்டு மரம்னு எந்த நாட்டு மரம்னு இங்கே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. வெளிநாட்டில் இருந்தாலும் நிறைய வெள்ளைக்காரனே நம்மளுக்கு கொண்டு வந்து போட்டு போயிட்டேன்னா உலகம் பூரா ஆண்டிருக்கிறேன். அங்கே இருக்கிறது இங்கே கொண்டு வந்திருக்கிறேன், இங்கே இருக்கிறது அங்கே கொண்டு போயிருக்கிறேன். அப்புறம் கடைசியில் ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேனுங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து மரங்களும் வளரக்கூடிய சீதோஷ நிலை நம்ம தமிழ்நாட்டிலையுமே இலங்கையிலேயும் தான் இருக்குதாம்மா. அது நான் சொல்லலை, இது ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி எழுதுனது. சவுத் இந்தியான்னு எடுத்துக்கோங்க, தென்னிந்தியா உங்களுக்கு அதுதான் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா விவசாயம் நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி இது இல்லைங்க. இதே நார்த்தெல்லாம் பார்த்ததுன்னா வெயில் போட்டு கொன்று எடுக்குது, மழையாக மழையாக கொட்டுது, குளிர்காலத்தில் பனி தாங்க முடியாத அளவுக்கு மைனஸ் டிகிரியில் போகுது. நம்மளதெல்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு 20 டிகிரியிலேருந்து ஒரு 35 டிகிரி வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அப்போ இங்கே எல்லாமே வருமுங்க. அதனால் புதுசு புதுசாக அதெல்லாம் கொண்டு வருவோம். அதெல்லாம் உடம்புக்கு ஒன்றுமெல்லாம் பண்ணாது. வெளிநாடு உள்நாடுனால எதுவுமே இல்லை. நீங்களும் வாங்கி ஒரு லிச்சி 4 லாங் ஷாட் 4 இந்த வருஷம் நட்டு விடுங்க. அது அப்புறம் அதே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கு என்னென்ன பண்ணணும்னு. நன்றி, வணக்கம்.